விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 1/2/2025 தை மாதம் 19ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். லாபம் ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். பணத்தட்டுப்பாடு, கொடுக்கல் வாங்கலில் இருந்த நீண்ட நாட்களாக இருந்த ஒரு மன வருத்தம் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய முதலீடுகளுக்கு உண்டான நல்ல காலகட்டமான அமைப்பு. பயணங்கள் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். எடுத்த காரியத்தில் ஜெயம். தேவையற்ற பயம் போகும். தொழில் சம்பந்தப்பட்ட இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் என்ற மாற்றத்துக்கு உட்பட்ட எல்லா விஷயமும் இன்று உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த ஒரு மனக்கசப்பு தீரக்கூடிய நாள். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட சந்தோஷமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். புதிய அறிமுகம், சிறிது கவனம். அண்டை அயலாருட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். பெற்றோர் பெரியோர் ஏதாவது உங்களுக்கு சொன்னால் அதற்கேன் இவ்வளோ கோபம் வருகிறது, அவர்கள் மீது இப்படி பாய்வது எந்த விதத்தில் நியாயம்? பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் பதட்டம் இல்லாமல் அந்த சந்திராஷ்டமத்தை கடக்க முடிவது நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் மன வருத்தத்தை ஏற்படுத்தலாம். அந்த குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் எதை சொன்னாலும் அதில் உங்களுக்கு பிடிக்காத விஷயமாக இருந்தாலும் ஆமோதித்து விட்டு போகிறது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரும். கணவனாக இருந்தால் மனைவியிடம் வெள்ளை கொடியும், மனைவியாக இருந்தால் கணவனிடம் வெள்ளை கொடியும் காட்டக்கூடிய நாள். காதல் அமைப்பிலும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். அதி அற்புதமான நாள். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த பயணங்கள் பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் தீர்வது ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பிள்ளைகளிடம் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளுக்காக ஒரு சுப விரயம் கண்டிப்பாக ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம் காணப்பட்டாலும் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் அதீதமான கோபதாபங்கள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளிடம் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வது நன்மை தரும். மாத்திரைகள், மருந்துகள் ஞாபக மறதியால் தவறவிட வேண்டியது ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை தரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சுணக்கங்கள் படிப்படியாக மறைவது அனுகூலமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். முடியாத விஷயங்களை முடிக்கக்கூடிய நல்ல காலகட்டம். உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்கள் அனுகூலமே.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அதி அற்புதமான அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியான நிலைமை மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழிலில் ஏற்றம், உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்று காணப்பட்டாலும் குடும்பத்திற்காக அனாவசிய செலவுகள், தேவையற்ற செலவுகள் ஏதாவது இருக்கும். அதை பொறுமையாக கடைபிடித்து படிப்படியாக அதற்கேற்றவாறு மாற்றிக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த பயணம், வியாபாரம் சார்ந்த பயணங்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்க பயணமாக மாற்றிக்கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ஆரோக்கியமான அணுகுமுறையை கையாளுவது நன்மை தரும். தேவையற்ற வாக்குவாதங்கள் மொத்த குடும்பத்தையும் தேவையில்லாத பதட்டத்தை ஏற்படுத்திவிடும். உறவு முறையிலும் குடும்பத்திலும் கவனம், மற்றவற்றில் ஏற்றம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.